வணக்கம்மா. நீங்க தானே விஸ்வநாதனோட சித்தி?
ஆமா, நீங்க?
நான் தான் எம்எல்ஏ சோமசுந்தரம், ரொம்ப முக்கியம்.
Ex M L A.
இது என் எக்ஸ் ஒய்ஃப், என் ஒய்ஃப் சாவித்ரி. இது என் பையன், பெரிய இன்ஜினியர்.
ஐயோ பொய் சொல்றாரு, நான் ஜூனியர் இன்ஜினியர்.
வந்தது வராதும் காலவாரியா, வீட்டுக்கு வா, உன்னை மின்னுறேன். ஆமா, விஸ்வநாதன் இருக்கிறாருங்களா?
இருக்கான்.
அப்ப நாமெல்லாம் உள்ள போலாமே.
அம்மா, வடை சூடு வாட வரல.
ஆமாண்டா.
ஏமா பருப்புடையா உளுந்த வடையா?
வந்து உட்கார்ந்ததும் மோப்பம் பிடிக்கிறானே, இவெல்லாம் உருப்படுவானாடி?
அதுக்காக தானே கல்யாணம் பண்ணி வைக்க போறோம்.
பாத்தியா காலாட்டுறத? ஏண்டா நாம இந்த வீட்டுல கோலி விளையாட வந்தோம்?
பின்ன கோழி பிடிக்க வந்திருக்கோம்.
நீங்க கோழி பிடிக்கிறீங்களா இல்லையோ, நான் கொக்கே பிடிச்சிருவேன்.
தம்பி எப்பவுமே இப்படிதான் தமாஷு. என்ன தம்பி நீங்களே சப்ளை பண்ணிட்டு இருக்கீங்க?
நமக்கு ஏற்கனவே சப்ளை எல்லாம் பண்ணி பழக்கங்க. புதுசா வீட்டு வந்திருக்கீங்க, நம்ம கையில கொடுக்கணும் தான்.
அப்ப இதே மாதிரி ரெண்டு செட்டு பார்சல் பண்ணிருங்க.
தெரியாதனமா சர்வர் வேலை பாத்துருக்கேன்னு சொல்லிட்டேன். விட்டா கட்டி சட்னி கட்ட சொல்லுங்க போல இருக்கு.
அவன் தமாஷு கேட்டான்.
நான் பயந்தே போயிட்டேன்.
ஏப்பா வடை கேட்டதுக்கே இந்த ஆள் பயப்படுறானே, வரதட்சணை கேட்டா எந்திரிச்சு ஓடிடுவான் போல இருக்கு. பாவம்ப்பா, கேட்காதீங்க.
டேய், வடை வேற வரதட்சணை வேற, ரெண்டையும் போட்டு குழப்பாத. எனக்கு தெரியும், விட்டுரு.
ஏங்க மாப்பிள்ளை ஏதோ குசு குசுன்றாரு.
ஒண்ணும் இல்ல, டிஃபனையே காட்டிட்டு இருக்காரு, பொண்ணு எப்ப காட்ட போறாருன்னு கேக்குறாரு.
எங்கள முதல்ல டிஃபனை கொடுத்துட்டு அப்புறம் தாங்க பொண்ணை காட்டுறது வழக்கம். இருங்க தங்கச்சி கூட்டு வரேன்.
டேய்
யாரா இவங்க?
செவப்பா ஒருத்தர் இருக்காரு, அவர் தான் மாப்பிள்ளை. பக்கத்துல கரேன்னு ஒரு ஆள் இல்ல, அவர் மாப்பிள்ளையோட அப்பா.
அவங்க எங்க?
ஓ, அந்த முப்பத்தி ஒன்பது வயசா? அவன் இந்த பக்கமே வராத அளவுக்கு நான் பண்ணிட்டேன். இது நான் ஏற்பாடு பண்ண மாப்பிள்ளை. நீ போய் காயத்ரி கூப்பிடு.
இவன் என்ன பண்ண போறானே தெரியலையே, குழப்புறானே.
யாருமா?
யாரு? எல்லாம் உன் அண்ணன் தான். சீக்கிரம் வா.
எல்லாம் சரியா இருக்காமா?
ம், எல்லாம் சரியா இருக்கு. பால் ஒண்ணுதான் குறைச்சல்.
யாருக்கு?
வேற யாருக்கு? நம்ம வீட்டு ஆஞ்சநேயருக்கு.
ஏன் கல்யாணம் மாதிரி இந்தியாவிலே நடந்திருக்காதுங்க. அஞ்சு ரூபால தாலி, பத்து ரூபால மாலை, கோயில்ல கல்யாணம், ஹோட்டல்ல சாப்பாடு, மொத்தமே ஆயிரம் ரூபாய்க்குள்ளதாங்க.
அப்ப மோளக்கார ஓசல் அடிச்சானா?
நாமகிரிப்பேட்டை நாயனங்க, வளையப்பட்டி டவுலு.
அடேங்க அப்பா,
டேப் இருக்காருல்ல.
அப்பா அப்பா பாத்து சரிங்க, பொண்ணு பயந்துட போகுது.
நமஸ்காரம் பண்ணிக்குமா.
தீர்காய் சார், நல்லா இரு.
உன் பேர் என்னம்மா?
காயத்ரி.
பிரமாதம்.
எது வரைக்கும் படிச்சிருக்க?
Plus two.
ரொம்ப பிரமாதம்.
எங்க கொஞ்சம் தலை நிமிர்ந்து பாரு.
ரொம்ப ரொம்ப பிரமாதம்.
ஏங்க பொண்ண பார்த்தா மகாலட்சுமி மாதிரி இல்ல?
ஆமாப்பா, இதே பேசி முடிச்சிருங்கப்பா.
ம்.
யாருகிட்ட பேசி முடிக்கணும்னு எனக்கு தெரியும். நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் மூடிட்டு சும்மா இருங்க.
ஏங்க பொண்ணு அமைச்சிட்டு நம்ம பேசலாங்களா?
என்ன மச்சான் அதுக்குள்ள அவசரப்படுறீங்க? பொண்ணுக்கு என்ன பிடிச்சிருக்கான்னு கேட்கலையே.
ஆமா, எனக்கும் அதே சந்தேகம் தான். ஏமா மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கா?
என்னங்க தலையாட்டுது?
எங்க வீட்டு பொண்ணுங்க தலையாட்டினால சம்மதம் தான் அர்த்தம்.
என்ன கொஞ்சம் நல்லா பார்த்து சொல்ல சொல்லுங்களேன்.
தப்பா நினைச்சுக்காதீங்க, ரொம்ப பார்த்தா குதிரை கூட கழுத மாதிரி தெரியும். அப்புறம் நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. நீ உள்ள போமா.
சரி, நாம மத்தத பேசுவோமா?
பேசலாங்களே.
இப்படி ஒரு இன்ஜினியர் மாப்பிள்ளைய என் பொண்ணுக்கு ஏற்பாடு பண்ணுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
நான் எதிர்பார்த்தேன். ஏண்டா காயத்ரின்னா அவருக்கு ரொம்ப உயிர்.
சித்தி, என்ன பொம்பளை எல்லாம் உட்காந்து வளவளன்னு பேசிக்கிட்டு சீக்கிரம் நிச்சயதார்த்தத்துக்கு ரெடி பண்ணுங்க.
விஸ்வநாதா,
என்ன சித்தி, உனக்கு எதனா உடம்பு எதனா சரியில்லையா?
அது இல்லப்பா,
என் சொக்கா என்ன காடி ஆகுதுன்னு பாக்குறியா?
என்ன மன்னிச்செடுப்பா.
அண்ணா,
என்னம்மா இது, வீட்டுல எல்லாமே தலைகீழ நடக்குது.
அவசரப்பட்டு முட்டாள்தனமா அந்த முப்பத்தொன்பது வயசுக்காரனுக்கு என் பொண்ணை கட்டி கொடுத்திருப்பேனே.
நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் அது நடக்குமா? என் தங்கச்சிக்கு எந்த மாதிரி மாப்பிள்ளை ஒண்ணு எனக்கு இல்ல தெரியும்.
அண்ணா, தாம்பூலத்தட்டு ரெடினா.
என்னடா மறுபடியும் வீட்டு வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன்? வேலைக்கு அப்ளிகேஷனா? நல்ல பிள்ளைங்கடா நீங்க.
ஏயா, லட்ச ரூபா வரதட்சணை கொடுக்கறேன்னு சொல்லிட்டு வெறும் முப்பதாயிரம் ரூபாய் வச்சிருக்கிற.
வரதட்சணை லட்ச ரூபாயா?
இது அட்வான்ஸா வச்சுங்க, மீதியா தாலி கட்டுறதுக்கு முன்னாடி கொடுத்துடுறேன்.
என் பையன் நான் டிவியா இன்ஸ்டால்மெண்ட்ல துட்டு கொடுக்குறேன்ற?
பக்கா வியாபாரம் மாதிரி பேசுறீங்களே, இது வாழ்க்கை இல்லைங்களா?
என்ன பொறுத்த வரைக்கும் வியாபாரமும் வாழ்க்கையும் ஒண்ணுதான். இத பாருப்பா, இன்றைக்கு நீ குடுக்கறேன்னு சொல்ற, ஒருவேளை உன்னால குடுக்க முடியலன்னு வச்சுக்க, கோவத்துல நான் என் பையனை திட்டுவேன், என் பையன் உன் தங்கச்சியை திட்டுவான், உன் தங்கச்சிக்கு ரோஷம் பொத்துக்கிட்டு வந்து மண்ணெண்ணெய ஊத்தி கொளுத்துக்கிட்டான்னு வச்சுக்க. இப்போ உன்னால மொத்தமா கொடுக்க முடியாதனால நாளைக்கு போலீஸ் ஸ்டேஷன் அது இதுன்னு அலையணும். இதெல்லாம் தேவையா? அதனால இதே ஸ்டேஜ்ல கழட்டிக்கோ. மகனே எந்திரி.
உட்காருங்க உட்காருங்க, மொத்தமாக கொடுத்துடுறேன். ஏய் பொட்டியை கொண்டாடி.
இது மனுஷன்.
எல்லாம் ஒரிஜினல் கரன்சி. இப்ப நேரம் பார்க்கலாங்களா?
யோ ஐயரே, வாய பார்த்துட்டு இருக்க, நல்ல நேரம் பார்த்து சொல்லியா.
என்ன தம்பி எழுதுற?
அக்ரிமெண்ட்.
அக்ரிமெண்டா? எதுக்கு?
வியாபாரம்னு வந்தாச்சு, அக்ரிமெண்ட் தேவை இல்லைங்களா?
என்னன்னு எழுதுற?
ஒண்ணும் இல்லைங்க, நீங்க என்கிட்ட ஒரு லட்சம் ரூபாய் வரதட்சணையா வாங்குறீங்கன்றதுக்கு ஒரு சின்ன ரசீது கையெழுத்து போட்டு கரன்சி எடுத்துக்கங்க. என்ன மாப்பிள்ள நான் சொல்றது கரெக்ட் தானே?
கரெக்ட் மச்சான், எதையும் விடாம எழுதிருங்க. ஏன்னா எங்க அப்பா ஒரு மாதிரி.
டேய், நான் ஏற்கனவே திணறிட்டு இருக்கிறேன். குறுக்க குறுக்க பேசின குத்திருவேன். ஏன்பா, நான் ஒரு எக்ஸ் எம்எல்ஏ, கையெழுத்து போட்டு வரதட்சணை வாங்கினா ஊர்ல காரி துப்ப மாட்டாங்க?
என்ன மட்டும் காரி துப்ப மாட்டாங்களா? நானும் கவர்மெண்ட் சர்வெண்ட் தான். அதனால எங்க சரக்கும் நல்லா இருக்குது, உங்க சரக்கும் நல்லா இருக்குது.
அதனால
ஆமாமா நல்லா இருக்கு.
ஏய், நீங்க சொல்லுங்க தம்பி.
ரெண்டு பேருக்கும் சிக்கல் இல்லாம ஒரு கேஷ் அண்ட் கேரி பிசினஸ் பண்றோம்.
புரியலையே.
கையில காசு வாயில தோசை.
அப்படின்னா
பணத்தை கொடுத்துட்டு டெலிவரி எடுக்கிற மாதிரி உங்க பையன் என் தங்கச்சி கழுத்துல தாலி கட்டின உடனே நான் உங்க பையில பணத்தை கொட்டுறேன்.
அப்புறம் என்னப்பா, தட்டை மாத்திக்குவோம்.
என்னங்க எப்ப பணத்தை பத்தி பேசியாச்சா தட்டை மாத்திக்க வேண்டியதானே? ம்.
மாத்திக்குவோம்.
சீக்கிரம் வாங்கிக்க மச்சான், எங்க அப்பனுக்கு மூடு மாறிடும். யார் அவன் நடு ரோட்ல? ஏயா வீட்டுல சொல்லிட்டு வந்துட்டியா?
உன் வீட்டுக்கு நான் சொல்ல என்ன கேட்டா?
எதுக்கியா?
உன்னை பார்த்தா ஹீரோ மாதிரி இருக்க, வில்லனா மாறுறியா?
நான் ஹீரோக்கு ஹீரோ, வில்லனுக்கு தான் வில்லன். நீ காமெடி ஆச்சே, உனக்கு எப்படி நான் வில்லன் நானு?
ஏய், என்கிட்டயே காமெடி பண்றியா?
ம்.
நான் கட்டிக்கலாம்னு பார்த்து வச்சிருந்த காயத்ரிய நீ கட்டிக்கலாம்னு பாக்குறியா?
ஓஹோ, அந்த முப்பத்தி ஒன்பது நீ தானா?
பார்த்தா எப்படி தெரியுது?
அறுபத்தி ஒன்பது மாதிரி தெரியுது. ஏன் இந்த வயசுல உனக்கு கல்யாணம் ஆசை? பேசாம என் கல்யாணத்துக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு போ.
ஏய், உன்னை ஆசீர்வாதம் பண்ண நான் வரல, உன்னை ஆஸ்பத்திரிக்கு அனுப்ப போறேன்.
உன்னை பார்த்தா தான் ஆஸ்பத்திரி போற மாதிரி இருக்க.
அங்க பார்.
ஆமா, அங்க ஆறு பேர் இருக்கானுங்க, உன்னை தூக்குறதுக்கு நாலு பேர் போதுமே.
தம்பி, தாலி ரெடி,
பணமும் ரெடி.
ஏன் சுமந்துட்டு நிக்கிற? குடுத்துரு.
கழுத்துல தாலி, கையில பொட்டி.
மாப்பிள்ளை பொண்ணே வந்து உட்கார்ந்தாச்சு.
இன்னும் பதினஞ்சு நிமிஷம் இருக்குதுங்க, ஓடியா போயிடுறேன், வந்து தரேன்.
அப்படி ஒரு திட்டம் வச்சிருக்கிறியா? ஏய், இங்க வாடி.
சரிங்களா?
அங்க என்னடி ரகசியம் பேசிக்கிட்டு?
டேய், அங்க போடா, கோட்டை போட்டு
மொத்த ஓர வச்சு எல்லாம் வந்துட்டாளா? முக்கியம் இல்ல அதெல்லாம். ஐயோ
போங்க.
வணக்கம்.
வாங்கம்மா சார், வாங்க சார்.
ஏய் விஸ்வநாதா,
சார், இந்த ஏழையோட கல்யாணத்துக்கு நீங்க வந்தது எனக்கு கடவுள் வந்த மாதிரி சார்.
அட நீ வேற, கடவுளாவது ஒண்ணாவது. ஏம்பா இவ்வளவு ஆடம்பரமா கல்யாணத்தை நடத்துற, இத போய் ஏழை வீட்டு கல்யாணம் கிடையாது. ஒரு முக்கியமான விஷயம், உன் தங்கச்சி கல்யாணத்தை சாக்கா வச்சுக்கிட்டு ஒரு வாரம் லீவு போட்டுறாத. அங்க ஆபீஸ்ல ஃபைல் பூரா தூங்கிட்டு இருக்கு, நீ வந்துதான் தட்டி எழுப்பணும், புரியுதா?
போய் சாப்பிடுங்க சார்.
பால் பாயாசம் ரெடியா?
ஆ
விசு
சார், பாப்பா எங்க பொண்டாட்டி எங்க
கூட்டிட்டு வந்திருப்பேன். வந்தவ பொண்ணு மாப்பிளைய பார்க்க மாட்டா. யாரு என்ன நகை போட்டிருக்கா என்ன புடவை உடுத்திருக்கான்னு பார்த்துவிட்டு அதே வேணும்னு அடம் பிடிப்பா. அதான் கழட்டி விட்டுட்டேன்.
கைட்டு விட்டியா?
வீட்டுல விட்டுட்டு வந்துட்டாப்பா. ஆமா, இந்த மோளக்காரங்களுக்கு அட்வான்ஸ் கொடுக்கலையா?
நீ வேற அட்வான்ஸ் அதிகமா கொடுத்துருக்க.
அப்ப படுத்து தூங்குறாங்க.
நீ போ, நான் கவனிச்சு வர்றேன். ஏன் உங்க எல்லாம் வாசிக்கிறது கூடாதுன்னா தூங்குறது கூடாதுன்னா?
நேத்துல இருந்து டீ காபி சாப்பிட்டேன்னு கேட்க ஒரு ஆள் இல்ல, பெருசா வாசி சொல்ல வந்துட்டாரு.
வாசிங்க வாசிங்க, எல்லாம் கொடுப்பாங்க.
வாசிங்கய்யா.
நிறுத்து நிறுத்து நிறுத்தியா. இன்னும் தாலி கட்ட ஆரம்பிக்கல, அதுக்கு கட்டி மேல வாசிக்கிறீங்க, வேற என்ன வாசிக்கியா?
வணக்கம் வணக்கம் ஜட்ஜ் சார்.
வணக்கம். பெண் வீட்டார் ரொம்ப வசதியானவங்க போல் இருக்கு. வரதட்சணை எவ்வளவு வாங்கினீங்க?
மூச்சு ஒரு பைசா வாங்கல, ஜனங்களுக்காக சேவை செய்ய பிறந்தவங்க நாம. நாமே வரதட்சணை வாங்கினா எப்படி?
என்னங்க?
இவர்தான் பொண்ணுக்கு சித்தப்பா, பொண்ணுக்கு அண்ணன், இவர் ஜட்ஜு.
வணக்கம் சார். ஒரு நிமிஷம் சார், ஒரு பிசினஸ் முடிச்சுக்கிறேன்.
என்ன பிசினஸ்? ஒண்ணு அதெல்லாம் ஒண்ணு இல்லையா? நீ போயா.
முன்னாடியே பேசணுங்க.
எப்ப பேசுற என்ன பேசுற? நீ வேற, நீ போயிட்டே இரு. நீங்க வாங்க சார்.
பொட்டிங்க
பொட்டி எல்லாம் இப்படியே இருக்கட்டும், மனசை மட்டும் சுத்தமா வச்சுக்க. போ, நீ பொட்டியோட இங்கேயே இரு.
பொட்டிங்க.
நீங்க வாங்க சார், டிஃபன் சாப்பிடலாம். இவனோட தொல்லை.
என்ன கையில கொடுத்தாலும் வேணாங்கிறாரு.
வாங்க இன்ஸ்பெக்டர், என்ன இவ்வளவு லேட்டு?
வணக்கம். காலையிலே ஒரு கேஸ், அதான் லேட் ஆயிடுச்சு.
என்ன கேஸ்?
யாரோ ஒரு பொண்ணு ஸ்டவ் அடிச்சு செத்து போச்சான். கேட்டா வரதட்சணை ப்ராப்ளம்.
ச்சே, இந்த ப்ராப்ளம் இன்னுமா இருக்கு, ரொம்ப கேவலம்.
ஏங்க பொட்டி?
இவர்தான் பொண்ணுக்கு அண்ணன்.
Oh, nice to meet you. Congratulation.
Congratulation. எதுக்கு?
வரதட்சணையே இல்லாம கல்யாணம் பண்றீங்களே, அதுக்கு தான்.
யார் சொன்னது?
நான் தான் சொன்னேன், இன்விடேஷன் கொடுக்கும் பொழுதே ஒரு பைசா கூட வரதட்சணை வாங்க மாட்டேன்னு நான் தான் சொன்னேன். இல்ல சார்?
சரி சரி வாங்கிக்கோங்க.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நீ போயா.
பொட்டிங்க
ஐயோ பொட்டி எல்லாம் ஒண்ணு வேணாம், நீ போயா. ஐயோ போயா, போய் ஆக வேண்டிய காரியத்தெல்லாம் பாரியா, போயா
போயிடுவேன்.
போ.
வேணா
வேணவே வேணாம்.
விடுப்பா.
அப்ப இன்ஸ்பெக்டர் நீங்க புறப்படுங்க. நீங்க வாங்க.
நான் சொல்றது என்னன்னா, அக்கா கல்யாணம் முடிஞ்சோடனே நம்ம கல்யாணம் தான்.
ஜெகோபி, இந்த அம்மா கிட்ட கொடுத்து பத்திரமா வைக்க சொல்லு.
சரி.
ஏற்பாடுலாம் அமக்களம்.
என் கல்யாணத்தோட பையன் கல்யாணத்தை தூள் கிளப்பிட்டல.
ஏங்க முகூர்த்த நேரம் நெருங்கிடுச்சு, தாலி கட்ட சொல்லாங்களா?
கட்டு சொல், கட்டு சொல்.
கெடி மேல கெடி மேல.
அடிங்க அடிங்க.
எங்க பாலை எங்க வைக்கிறது?
ஏண்டி சொம்புல பால் வச்சு ஆறிடாது, பிளாஸ்க்ல வைக்கணும்டி. அப்பதான் மாப்பிள்ளையும் பொண்ணு விடிய விடிய குடிக்கிறது வசதியா இருக்கும். என்ன போ அங்க வை.
ம்,
எல்லாம் நான் சொல்லி தர வேண்டியது இருக்கு. சினிமா பார்த்து சினிமா பார்த்து ரொம்ப கெட்டுட்டீங்க. என்ன
சார் சொல்றத பார்த்தா ஏற்கனவே முதல் ராத்திரி எல்லாம் அனுபவப்பட்ட மாதிரி தெரியுது.
அது இல்லடி, இந்த மாதிரி நடக்கணும்னு கற்பனை பண்ணி கற்பனை பண்ணி மனசுல ஆழமா பயந்துருச்சு. ஏன் நீ இந்த மாதிரிலாம் கற்பனை பண்றது இல்லையா?
அதை தவிர நான் வேற என்ன பண்ணிட்டு இருக்கேன்?
ஏய்.